போல் தமிழர் கூட்டம் வீரம் மிக்க கூட்டம் வீரத்திற்கு பஞ்சமில்லாத கூட்டம் இந்த மக்கள் வீரத்தையே விளைவிக்கின்ற மக்கள் இந்த பகுதி மக்கள் இந்த பகுதியிலிருந்து மூன்று தொகுதிகள் உள்ளடக்கிய ஒரு மிகப்பெரிய கூட்டத்தை மாவட்ட செயலாளர் முத்துகிருஷ்ணனும் கோவியும் ஏனைய பொறுப்பாளர்களும் கூட்டியிருக்கிறார் ஆக சொல்ல வேண்டிய எல்லாம் அழகி படம் இப்போது மறுபடியும் மீண்டும் வந்திருக்கிறது இருபத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு அவர் வரும்போது சொன்னார் என்ன நாளைக்கே பார்க்கணும் ஆசை பல எல்லா படமும் பார்த்துட்டேன் ஆக இந்த மண்ணினுடைய கலாச்சாரத்தை பண்பாட்டை பழக்க வழக்கங்களை மொழியே வாழ் வாழ்நிலையை வாழ்க்கை தரத்தை வறுமையை வறுமையை தவிர வேற என்ன இருக்குது வரும்போது சொன்னார் எங்க ஊர்ல அப்படித்தான் சொல்லுவோம் மல்லாக்கோட்டம் மல்லாக்கோட்டை ஒரு மாதிரியா இருக்குது வேர்காடைய தேவ முடியும் மல்லாக்கொட்டம் தான் சரியான வார்த்தை ஆக இப்படி இந்த மண்ணினுடைய வாசனை மண்ணுக்கு வாசனை உண்டு நீங்கள் நியூயார்க்கு சென்று அமெரிக்காவில் நியூயார்க்கில் சென்று அங்கே ஒரு தமிழை பார்க்கும் பொழுது அந்த தமிழில பேசும் பொழுது நம்முடைய தங்க பச்சானும் அங்கே பக்கத்தில் இருக்கும்போது ரெண்டு பேரும் கட்டுப்பிடித்து கொள்வார்கள் நீ எந்த ஒரு நான் பத்திரம் போட்ட நீ என்ன ஒரு விருதாச்சனும் அதுல நம்ம மைந்தர்கள் விருதாய் மக்கள் என்று அதான் மண் வாசனை அது எந்த நாட்டில் இருந்தாலும் அந்த மண் வாசனை என்று ஒன்று தன்னை அறியாமலே ஒரு பாசம் ஏற்படும் அப்படிப்பட்ட இந்த பகுதியிலே இந்த தொகுதியிலே வாழ்கின்ற கடலூர் தொகுதியிலே ஆறு சட்டமன்ற தொகுதியிலே வாழ்கின்ற பெருமைக்குரிய மக்களே வாக்காளர் பெருமக்களே இங்கே கூடியிருக்கின்ற அருமை வாக்காளர்களே எனது பாட்டாளி சொந்தங்களே உங்கள் அனைவருக்கும் ஜனநாயக முற்போக்கு கூட்டணியினுடைய வெற்றி வேட்பாளர் சங்கர் அவர்களை ஆதரித்து மாம்பழ சின்னத்திலே வாக்களிக்க அதே நேரத்தில் இந்த கூட்டணியிலே இடம்பெற்றிருக்கின்ற ஜனநாயக கூற்றணியினுடைய அனைத்து நிலைகளிலும் இருக்கின்ற தலைவர்களே மேல்நிலை பெற்றிருக்கின்ற தலைவர்களே அருள்மொழி ஆர்டி உள்ளிட்ட முத்துகிருஷ்ணன் கோபி ஏனைய தலைவர்களே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டிருந்தேன் இவரை எதிர்த்து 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 ஏனாலமும் சொல்றானோ பெரியாம் சொல்லுசொல் அவருக்கு இவருக்கு Ah, ah, ah. Ah, ah, ah. Ah, ah, ah. Ah, ah, ah. Ah, எ சூப்பரா வந்த மறுபடியும் இல்லையே அதனால நீங்க ஏமாறக்கூடாது நீங்க கூடாது ஏமாற்றுகிறவர்கள் ஆனால் நீங்கள் ஏமானிகளாக இருக்கக்கூடாது அதனாலதான் இதை இந்த பாட்டை சொன்னேன் இந்த வரி இந்த சொல்லுவாங்க இந்த திமுக கூட்டணி கூட்டணிங்கிறது சொல்லுவாங்க அது இந்த குதிரை வேற ஏறி போன கீழே தள்ளி எடுத்து குதிரை உப்புரை கீழே தள்ளி பார்த்தா அத குதிரை புழியும் பறிச்சு எடுத்தோம் குதிரை கீழே இல்லாம புழியும் பறிச்சு கொடுத்தோம் புழி பறிச்சு குதிரை சும்மா இருக்கக்கூடாத உடனே மகிழ்ச்சியா சந்தோஷமா அப்படின்னு கருதுணும் இது எப்படி அதனால எல்லாம் பணம் வரும் பணம் தங்கல் பெஞ்சாட்ட பணம் இன்னும் பத்து அழகி படத்தை எடுத்துட்டு கதாநாயகன் கதாநாயகன் எங்கேயே தேர்வு பண்ணுவார் அவருடைய கடல்ல இருக்காரு எனக்கு எப்படி தெரிஞ்சு போச்சு நீங்க கடல்ல தான் இருப்பீங்க இந்த கடலூர் தொகுதி அறிவு சார்ந்த மக்கள் அதிலும் குறிப்பாக பெண்ணு வாழ்கின்ற மாவட்டம் ஒரு பெண்ணு ஐஸ்வர்யா என்ற பெண்ணு மறுபுள்னு ஒரு பன்னூட்டி தொகுதியில் அது ஒரு நாள் எனக்கு ஃபோன் பண்ணிச்சு ஐஸ்வர்யா இந்தியாவிலேயே ஐஏஎஸ் தேர்வில் இருபத்தி ஆறாவது இடத்துல வந்த பொண்ணு இருபத்தி ஆறாவது இடம் அதுக்கு அந்த மாதிரி வந்துட்டேன் சொந்த மாநிலத்திலேயே போட்டுருவாங்க அதே மாதிரி இங்கே போட்டாங்க போட்டு ஒரு நாள் நான் வாழ்த்து சொன்னேன் அந்த ஐஸ்வர்யா சொல்லிச்சு ஐயா இது உங்களுக்கு தான் நான் நன்றி சொல்லணும்னு நிச்சயம் ஐஏஎஸ் தேர்வில் கூட ரிசர்வேஷன் இருக்குதா நான் எம்பிசியாக தான் இது பண்ணிக்கிறேன் அதான் வாங்கி கொடுத்தேன் ஐஏஎஸ் தேர்தலில் கூட ரிசர்வேஷன் இருக்கான்னு கேட்கிறேன் இல்லைங்க ஐயா ஒரு ஐஏஎஸ் எழுதணும்னா முதல்ல ஒரு டிகிரி வேணும் ஒரு பட்டம் ஒரு பிஏ பிஎஸ்சி எம்காம் எம்எஸ்சி ஏதோ ஒன்று பிஇ டாக்டர் கூட எழுதலாம் எம்பிபிஎஸ் டாக்டர் தென்னை மாதிரி நாங்களாம் அப்போ எழுதி இருக்கலாம் தென்மும் எழுதாத விட்டு எழுதியிருந்தா இந்த மாதிரி வந்துங்க கஷவ இது கஷ்டம்னு உங்களை பார்க்க முடியாதுல்ல அப்ப சொல்லிச்சு ஐயா சர்வேஷன் ஏ சிலைகள இல்ல ஆனா அண்ணா யூனிவர்சிட்டியில் இதில் எழுத ஐஏஎஸ் எழுதுறதுக்கு ஒரு பட்டப்படிப்பு வேணும் அந்த பட்டப்படிப்பு அண்ணா யூனிவர்சிட்டியில் எனக்கு நீங்கள் வாங்கி கொடுத்த எம்பிசி கோட்டாவில் எனக்கு கிடைச்சது நான் டிகிரி பி முடித்தேன் அப்போது அதுக்கு காரணம் எம்பிசி தானே நீங்கள் தானேன்னு சொல்லணும் அனுப்பல எனக்கு அவ்வளோ சந்தோஷம் பரவாயில்லை அது அது அக்கா அதுவும் ஒரு ஐஏஎஸ் எல்லாம் அந்த மரும தம்பியும் தண்ணியும் போய் எழுதிட்டு இருக்கிறான் ஒரு நாள் என்ன சென்னையில் நான் போயிட்டே இருந்தேன் ரெட் சிக்னல் சிவப்பு விளக்கு ஒருத்தன் ஒரு பையன் ஸ்கூட்டரில் அப்படியே பின்னாலேயே வந்துட்டு இருந்தேன் என் காரோட நான் டிரைவர்கிட்ட சொல்லி ஏ இந்த பையன் கூட வர அவனை நேரத்துக்கார்த்தால் அவனை கூப்பிடுது அவன் வந்தான் என்னப்பா பார்க்கு ஐயன் கூட பார்க்கணும்னு ரொம்ப நாள் ஆசை அப்படின்னு ஒரு ஃபோட்டோ எடுத்துடணும்னு சொன்னாங்க எடுத்து என்னடா பண்ணுறது நாங்கள் ஐஏஎஸ் கோச்சிங் சென்டர் போயிட்டுருக்கிறேன் பெரும்பூர் அப்படின்னு சொன்ன அப்போ நான் சொன்னேன் தம்பி நீ ஐஏஎஸ் எழுதி பாஸ் பண்ணி பாஸ் பண்ணி கலெக்டர் ஆகும்போது நான் உனக்கு ஒரு நாள் தார் ஓட்டுறேன்றான் ஒரு நாள் தார் ஓட்டுறேன்னு சொன்னேன் அவனுக்கு அழகு கலந்த மகிழ்ச்சி இதெல்லாம் பதிவாயிருக்கு என்னுடைய முகநூலில் போட்டு ஏன்னா இன்றைக்கி பெண்கள் அப்படி படிக்கிறாங்க ஆண்களை விட பெண்கள் அவ்வளோ நல்லா படிக்கிறாங்க அதனால தான் பத்தொன்போது வயசு கீழே இருக்கிற பெண்களை பெண் தெய்வம்னு நான் சொல்றது பத்தொன்பது வயசுக்கு மேலே இருக்கிற பெண்களே பெண் தேவதைன்னு சொல்ற பெண் தெய்வம் தேவதை ஆகாரம் பெண் இல்லாமல் நாம கிடையாது இல்லை உலகமே கிடையாது இல்லையா அந்த வகையில் நம்முடைய பெண்கள் இப்பொழுது முந்திரி காட்டில் வந்து வெளியே வந்து நல்லா படிக்கிறாங்க நல்லா படிக்கிறாங்க அதுக்கு உதாரணம் ஐஸ்வர்யா நிறைய ஐஸ்வர்யா உருவாகிறாங்க உருவாக போகிறாங்க உருவாகி கொண்டிருக்கிறார்கள் அந்த வகையில் நான் பேசுகிற வீடுல என்ன நினைச்சிருந்தோம் எல்லாத்தையும் பொறிஞ்சு தெரிவித்தார் நம்ம வேட்பாளர் அவர் முன்னாடி பொறிஞ்சிருக்கார் ஏன்னா அவர் சினிமாக்காரர் இல்லை ஆமா இந்த கோலத்துல இப்படி எடுக்கணும் இந்த கோலத்துல இப்படி எடுக்கணும் இப்படி வாங்கடா இப்படி வாங்கடா அப்படின்னு எல்லாம் இப்போ அவரு அதை விட்டுட்டு வந்திருக்காரு இந்த மக்களுடைய துன்பங்கள் துயரங்கள் வாழ்க்கை நிலை இதையெல்லாம் மாற்றணும் தன்னால முடிவு டெல்லிக்கு சென்று நம்முடைய பிரதமர் மோடி அந்த அரசியல நிறைய நன்மைகளை பெற்று இந்த மக்களுக்கு இந்த தொகுதி மக்களுக்கு கடலூர் மக்களுக்கு நல்லது செய்ய நிறைய திட்டங்களை வைத்திருக்கிறார் நான் அப்பப்போ அவருக்கு சொல்லுவேன் அதனால இந்த நானூறு நாடாளுமன்ற உறுப்பினர்களை அதற்கு மேலே தமிழ்நாட்டிலும் புதுச்சேரியிலும் சேர்ந்து தேர்ந்தெடுக்கப் போகிறார் மூன்றாவது முறையாக நம்முடைய இன்னைக்கு உலக தலைவர்கள் எல்லாம் பார்த்து வியக்கிறார்கள் இப்படிப்பட்ட ஒரு தலைவர் இந்தியா இந்தியாவிலே என்று உலகத்துல பெரிய பெரிய தலைவர்கள் இருக்கிறார்கள் அவர்களெல்லாம் அவர்கள் இவரிடம் ஆலோசனை கேட்கிறார்கள் இவரை பார்த்து வேக்கிறார்கள் அந்த அளவிற்கு இப்பொழுது மூன்றாவது முறையாக அவர் பிரதமராக போகிறார் இவருடைய வாக்கு அவருக்கு தேவை ஒரு ஓட்டு எம்பி ஓட்டு அதை நீங்கள் எல்லாம் இந்த தொகுதியில் மக்கள்லாம் ஒரு ஆறு லட்சம் பேர் ஓட்டு போட்டு அவருக்கு அவரை எம்பி ஆக்கி அங்கே போய் நம்முடைய பிரதமர் மோடி அவர்களை அவருக்கு ஓட்டு போட்டு அவர் தேர்ந்தெடுக்க போகிறார் பிரதமராக நீங்கள் இங்கே ஓட்டு போட போறீங்க மாம்பழத்துக்கு அவர் அங்கே போய் ஓட்டு போட போகிறார் பிரதமரை திறந்திருக்கு அதனால் இந்த கடலூர் நாடாளுமன்ற தொகுதி இதுவரை இப்படிப்பட்ட ஒரு எம்பியை ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரை பெற்றதில்லை இதுபோன்று யாரும் மக்களுக்காக பாடுபட்டதில்லை மக்களை பற்றி நினைத்ததில்லை என்று சொல்லுகின்ற அளவிற்கு நம்முடைய தங்க அவருடைய சேவைகள் இருக்கும் என்று நான் உறுதி அளிக்கிறேன் உங்களுக்கு நான் உறுதி அளிக்கிறேன் கை சொன்னாதான் கை தட்டுங்களா இது பொய்யான வாக்குகள் அல்ல ஓ நல்லா

அவ்வளவு அவங்கள உட்காரையே வேட்பாளர் வேட்பாளர் அவங்கள உட்கார உங்களை உட்கார சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதி அவ்வளோ நாடாளுமன்ற தொகுதி இந்த ரெண்டு வேட்பாளருக்கும் நீங்கள் தாமரை ஓ இங்க இருக்கிறேன் தாமரைக்கு மாம்பழத்திற்கும் இல்லை இரண்டு பேரையும் டெல்லிக்கு அனுப்பி இந்த தொகுதி இரண்டு தொகுதியும் வெற்றி தொகுதியாக இது வரப்போகிறது வெற்றி போகிறார்கள் இவர்களுக்கு என்னுடைய இருவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து ரவி எப்படிப்பா போயிட்டு நல்லா போயிருக்கேன் நல்லா வேலை செய்றீங்களா சரி சிதம்பரம் தொகுதி நன்றி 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 உரை ஒன்றிய செயலாளர் சுதாகர் தேசிய ஜனநாயக கூட்டணியின் வெற்றி வேட்பாளர்கள் வாக்கு வந்த மருத்துவர் ஐயா உள்ளிட்ட கூட்டணி கட்சி அனைத்து நிர்வாகி பாட்டாளி செயலாளருக்கும் மனமார்ந்த நன்றி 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 ஆ பைட்டு கிடையாதுண்ணா